நான் திருவண்ணாமலை மாவட்டம்
சொல்லுங்க
காலா தங்கராசு பரையர் பேசுறேங்கண்ணா.
சொல்லுங்க.
இந்த அருந்ததியர் மேடைகள்ல வந்து அதிகமா நீங்க பங்கேற்கிறீங்க, 3% உள்ஒதுக்கீடு ஆதரிச்சு பேசுறீங்க, எந்த விதத்துல பேசுறீங்க?
ம் ம் அதான் நான் இப்ப பேசல, நான் வந்து ஒரு 10 வருஷமா பேசிட்டு இருக்கேன்.
அருந்ததியர் என்ன கம்யூனிட்டினா தமிழர்ல வராங்களா தெலுங்கர்ல வராங்களா?
நான் சொல்ல நான் சொல்ல வர்றேன் கேளுங்க.
ம், சொல்லுங்க.
உங்க பேரு?
காலா தங்கராசு பரையர், திருவண்ணாமலை.
ஓகே. என்ன விடுதலை சிறுத்தைகள் என்ன பொறுப்புல இருக்கீங்க?
விடுதலை சிறுத்தை இல்லைன்னா தமிழ்நாடு பறையர் நல சங்கம்.
ஓ சரி சரி, ஓகே, சந்தோஷம்.
எல்லாமே வந்து சொல்லுங்கண்ணா.
இப்போ நம்ம ஒரு இல்லை நான் ஒரு 10 வருஷமா அதை கேட்டுட்டு இருக்கோம்.
ம்
இப்போ உங்க தரப்புல இருந்து இப்பதான் ஒருத்தர் ஃபோன் பண்ணிருக்கீங்க. இந்த 10 வருஷத்துல யாரும் வந்து இப்ப விளக்கம் கொடுக்கறதுக்கோ யாரும் ஒன்றும் இது வரைக்கும் யாரும் இந்த 10 வருஷத்துல யாரும் வரல.
ம் சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் வந்து அதை எப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ம், சொல்லுங்கண்ணா.
அதாவது அவங்க வந்து 3% கம்மியா பாப்புலேஷன் இருப்பாங்கன்ட்டு என்னால யோசிக்க தோணலை.
ம்
கண்டிப்பா வந்து 3% மேலதான் இருப்பாங்க. 6% வரைக்கும் அவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்
ஏன்னா வந்து இப்போ உங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் இல்ல, இங்க வட மாவட்டம் பிளஸ் டெல்டா மாவட்டங்கள்ல யாருன்னே தெரியாது,
பட் அதான் அங்க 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 கம்மி தான்.
யாருன்னே தெரியாது.
மேற்கு மாவட்டங்கள்ல வந்து அவங்க தான் இருக்காங்க.
ம்,
அவங்க தான் வந்து மேற்கு மாவட்டங்கள்ல மேஜரா இருக்கிறது அவங்க தான்.
சரிங்கண்ணா.
அப்ப எங்களுக்கு வந்து அந்த பகுதிகளில் இருக்கிறப்ப வந்து அவங்க தான் அதிகமா தெரியுறாங்க எங்களுக்கு.
ம், உங்களோட பார்வைக்கு.
ஸோ அது 3% கம்மியா இருக்க வாய்ப்பு இல்லை. கலைஞரும் அன்னைக்கு வந்து ஒரு குழுவை போட்டு ஒரு ஆய்வு செய்துதான் அந்த 3% கொடுத்துருக்காரு.
சரிங்கண்ணா. அது வந்து அவங்களுக்காக இல்ல அவங்களுக்காக வந்து கலைஞர் கொடுக்கப்பட்டதில்ல.
ஸோ அப்படி இருக்கிறப்ப
அது வந்து நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் 3% உள்ஒதுக்கீடு தருவோம்னு கலைஞர் அறிவிச்சாரு. கிறிஸ்துவர்கள் வந்து வேண்டான்னாங்க. அப்ப அந்த சக்கிலி துரைசாமி என்ன செஞ்சாரு? ஐயா சாமி எங்களுக்கு கொடுங்க, நானும் தெலுங்கர் நீயும் தெலுங்கர்,
இல்ல அது அது எப்படி நடந்ததுன்னு நமக்கு தெரியாதுங்க.
அதுதான் நீயும் தெலுங்கர் நானும் தெலுங்கர், மலவாடு டு மலவாடு, அதெல்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்க.
அதான் அது இல்லை, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம்
3% வந்து அன்னைக்கு கொடுத்துருக்காங்க, 2009 கொடுத்துருக்காங்க.
ம்
கொடுத்துதான் வந்து இதை பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு ஜஸ்டிஃபைபிள் தான் நான் நினைக்கிறேன்.
ம்
உங்களுக்கு வந்து அதுல ஏதாவது மாறுபட்ட கருத்து இருக்கு, இல்லை அவங்க 3% கம்மியா இருக்காங்கன்னு ஏதாவது டேட்டா இருந்ததுன்னா நீங்க வாங்க, ஒரு நாளைக்கு திருச்செங்கோடு எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு வாங்க.
சரிங்கண்ணா. எங்க நாமக்கல்லா?
அங்க திருச்செங்கோடு எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு வாங்க, நம்ம உட்காந்து பேசுவோம்.
கண்டிப்பா. அது இப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த அருந்ததியர் அமைப்புகள் எல்லாம் உங்களை முன்னுறுதி தான் செய்யறாங்க.
ம்
இப்ப உங்களை வந்து யாருன்னு தெரியுமா வட மாவட்டங்கள்ல?
வட மாவட்டம் ஏன் நான் தருமபுரி கிருஷ்ணகிரியில் நாங்கள் இருக்கோம், நிறைய இருக்கோம்.
யாருக்குமே தெரியாது. தர்மபுரி
தருமபுரி கிருஷ்ணகிரியில் எல்லாம், தருமபுரி கிருஷ்ணகிரியில் பல ஊர்களில் எங்கள் அமைப்பு இருக்கேன்.
அப்படிங்களா? இல்ல உங்களை யாருன்னு தெரியாது. இல்ல என்ன இருந்தாலும் ஏதோ மேற்கு மண்டலத்துல தெரியும்.
இந்த எங்கள் அமைப்பு இருக்குன்னு எப்படி தெரியாமல் இருக்கும்? திருவண்ணாமலையெல்லாம் ஒன்றும் அதிகம் இல்லை, பட் வந்து தருமபுரி கிருஷ்ணகிரியெல்லாம் அதிகமாக இருக்குமே.
இல்ல அது இல்லைண்ணா, இங்க பெரும்பாலும் இங்க வட மாவட்ட சூழலுக்கு உங்களையே தெரியாது.
வட மாவட்டங்கள்னு சொல்ல முடியாது.
அப்புறம் தான் உங்க அமைப்பு.
இப்போ நீங்கள் அதாவது இப்போ தருமபுரி கிருஷ்ணகிரி வட மாவட்டம் தானே.
ஆமா, வட மாவட்டம் தான். அங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாமக தான் இருக்காங்க.
திருவண்ணாமலை காஞ்சிபுரம் இங்கெல்லாம் வந்து தெரியாது.
அதே மாதிரிங்கண்ணா இந்த அருந்ததியர்கள் வந்து பூர்வீக தெலுங்கர்கள்.
ம்
நீங்க வந்து தமிழ் குடியில வரீங்களா இல்ல கன்னடா கவுடான்ற கர்நாடகத்துல வரீங்களா?
நாங்கள் கவுடா இல்லை, நாங்கள் கவுண்டர் இல்லை.
இல்ல கேக்குறேன். இல்ல ஒரு தமிழ் குடிக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை இல்லை அது அது அது
தமிழ் குடியில இல்ல பர்டிகுலரா இருளர் குறவர்னு எத்தனையோ பேர் இல்லாத இன்னும் அந்த அதிகாரத்தை நுகராத சமூகங்கள்லாம் இருக்கும்போது
நீங்க என்ன பண்ணுங்க பாருங்க, இது நம்ம இதை வந்து போன்ல பேசி தீர்ற மேட்டர் அல்லது.
இல்ல உங்களை தான் நான் ட்ரெண்ட் பண்றாங்க அந்த அருந்ததியர் அமைப்புகள் ஃபுல்லா.
நீ இல்லை இல்லை பாருங்க, அவ்வளோ நேரம் போன்ல பேசி தீர்ற மேட்டர் அல்ல. நீங்க திருச்செங்கோடு ஆஃபீஸுக்கு என்னைக்கு வர்றீங்கன்னு சொல்லுங்க, நம்ம உட்காந்து பேசுவோம்.
சரிங்கண்ணா, அடுத்த வாரம் கூட வர நான் ரெடிண்ணா.
அடுத்த வாரம் கூப்பிடுங்க, கூப்பிட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க.
சரிங்கண்ணா. ஆனா இந்த அருந்ததியர் அமைப்புகள் வந்து உங்களை முன்னிட்டு தான் செய்யறாங்க.
இல்லை ரைட், அது என்னன்னு தெரில எனக்கு, நீங்க நேரில் வாங்க.
இல்ல அதே மாதிரி உங்க மேல ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா தெலுங்கர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது நீங்க கன்னட கவுடான்னு தான் நினைக்கிறோம்.
ம் இல்லை அது வாங்க, நீங்கள் நேரில் வாங்க பேசுவோம்.
சரிங்கண்ணா, கண்டிப்பா. இல்ல சென்னை வருவீங்களா? எம்எல்ஏ ஆபீஸ் வருவீங்களா?
சென்னை நீங்கள் திருச்செங்கோடு எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு வாங்க, நான் இருப்பேன்.
இல்லைண்ணா, நான் வந்து அதிகமா சென்னையில தான் இருக்கேன்.
அடுத்த வாரம் பேசிட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு திருச்செங்கோடு வந்துருங்க.
சரிங்கண்ணா, கண்டிப்பா. இல்ல அப்படி இல்லை சென்னை வந்தீங்களா கூட சென்னையில பார்க்கலாம்ண்ணா.
திருச்செங்கோடு வந்துருங்க, திருச்செங்கோடு தான் பெட்டர்.
சரிங்கண்ணா, கண்டிப்பாண்ணா.
ம் வாங்க.
ஓகேண்ணா.
ம்.